பழனியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் போக்குவரத்து தொழிலாளர்கள் சார்பில் கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா திருப்பூர் மண்டல துணை செயலாளர் திருமாமணி தலைமையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியேற்றி தலைவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து உடுமலைப்பேட்டை அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் பத்திற்கும் மேற்பட்டோர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தனர். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வரவேற்றனர். மேலும் இந்நிகழ்வில் கிருஷ்ணன் இணை தலைவர் முத்துராஜா, கிளை செயலாளர் சிவச்சந்திரன், செல்வகுமார், குணசேகரன், சின்னத்திரை ஜேம்ஸ், பன்னீர், ராம்குமார், கோபாலகிருஷ்ணன், ஈஸ்வரன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
முன்னாடி கவர் பண்ணி எடுப்போம். ஓகேவா?
அன்பார்ந்த தோழர்களே, இன்று உலகம் போற்றும் முத்தமிழ் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் நாடெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையிலே, நான் சார்ந்திருக்கும் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் சார்பாக பழனி ஒன்று ரெண்டு கிளை சேர்ந்து இன்று இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். முப்பது ஆண்டு காலம் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அதேபோல் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்களின் பிறந்தநாள் விழா இங்கே கொண்டாடப்படுகிறது. எத்தனையோ இன்னல்களுக்கு இடையிலே எழுச்சி தமிழ் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி இன்று நல்ல நிலையில் உருவாக்கி கொண்டு போயிருக்க வேளையிலே, தொழிற்சங்கம் சார்ந்த நாங்களும் அண்ணனோட கரத்தை வலுப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டு, அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்ற என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருப்பூர் மண்டல துணைச் செயலாளர் திருமாமணி.